நிதிச்சுமையால் நிம்மதி இழந்து தவிக்கிறீர்களா? உங்களின் அவசர நிதி தேவைகளுக்கு குறைந்த வட்டி வீதத்தில் 3 லட்சம் பிராங்குகள் வரை கடனாக பெறலாம். creditbond.ch. இலவச ஆலோசனைகளுக்கு 076 59 299 97.
வணக்கம். இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளை வாசிப்பது தேவா மதன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்தின் சில பகுதிகளில் கடுமையான மழை மற்றும் நிலச்சரிவு எச்சரிக்கை. லுசர்னில் உள்ள நகைக்கடை உடைப்பு, 3 சந்தேக நபர்கள் கைது. சுவிட்சர்லாந்தில் 1000க்கும் மேற்பட்ட வெடிக்காத வெடிமருந்துகள் கண்டுபிடிப்பு. ஜூரிச்சில் பேக்கரி வளாகத்தில் கொள்ளையடித்த 2 ஆப்கானியர்கள் கைது. போலீசார் மீது காரி துப்பி கையை கடித்த குற்றவாளி. சென்ட் காலனில் பரபரப்பு. அப்பென்சல் அவுசர்கோடன் மாகாணத்தில் வழிப்போக்கர்களை துப்பாக்கியை காட்டி மிரட்டிய நபர் கைது.
அட்சய திதிக்கு அலை மோதும் வாடிக்கையாளர் கூட்டம் இம்முறையும் உங்களுக்காக புத்தம் புதிய டிசைன்களில் கண்கவர் தங்க நகைகள் காத்திருக்கின்றன. விசேட விலைக்கழிவுகளுடன் உங்கள் மனங்கவர் தங்க நகைகளை பெற்றுக்கொள்ள இப்போதே நாட வேண்டிய ஒரே இடம் சூரிச் நகரில் அமைந்துள்ள AK gold jewellery. திருத்த வேலைகள் உடனுக்குடன் செய்து தரப்படும். அலையுங்கள் 078 31 31 081.
சுவிட்சர்லாந்திலிருந்து இம்முறை இலங்கை செல்பவர்களுக்கு ஓர் அரிய வாய்ப்பு. இலங்கைக்கான விமான டிக்கெட்டுகளை பெற்றுக்கொள்ள ஆயிரக்கணக்கில் அள்ளி வீச தேவையில்லை. ஜூலை முதல் ஆகஸ்ட் வரை இ-ஃபிளை நிறுவனத்தாரின் அதிரடி சலுகையில் இணைந்து வரும் 850 பிராங்குகளில் இருந்து டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள். கண்ணை மூடிக்கொண்டு விண்ணில் பறக்க நீங்க ரெடியா? கையிருப்பு உள்ளவரை மட்டுமே. தொடர்புகளுக்கு 044666 06 06. இ-ஃபிளை, மகிழ்ச்சியான உங்கள் பயணத்தின் பங்காளி. தொடர்பான விரிவான செய்திகள். 2024ஆம் ஆண்டில் சுவிட்சர்லாந்து வழக்கத்திற்கு மாறாக அதிக எண்ணிக்கையிலான வெடிக்காத வெடிமருந்துகளை பதிவு செய்துள்ளது. மத்திய பாதுகாப்புத்துறையின் கூற்றுப்படி இதுபோன்ற 1000க்கும் மேற்பட்ட பொருட்கள் பொதுமக்களால் கண்டுபிடிக்கப்பட்டன. இது ஒரு வருடத்தில் இதுவரை பதிவான அதிகபட்ச எண்ணிக்கையாகும். இந்த எண்ணிக்கை நீண்ட கால சராசரியை விட 26% அதிகம். பெரும்பாலான கண்டுபிடிப்புகள் பேர்ன், கிரவுண்டன் மற்றும் வலைஸ் மண்டலங்களில் கண்டுபிடிக்கப்பட்டன. இந்த ஆபத்தான பொருட்களில் பல மலையேற்ற பாதைகள், தொலைதூர மலைப்பாதைகள் அல்லது முன்னாள் மற்றும் தற்போதைய இராணுவ பயிற்சி பகுதிகளுக்கு அருகில் காணப்பட்டன. இவ்வாறு கண்டுபிடிக்கப்பட்ட வெடிக்காத வெடிமருந்துகள் பொதுவாக கடந்த கால இராணுவ பயிற்சிகள் அல்லது பழைய மோதல் சம்பவங்களின் எச்சங்களாகும். பெரும்பாலானவை பல தசாப்தங்களாக பழமையானவை என்றாலும் அவை தொட்டால் அல்லது நகர்த்தப்பட்டால் இன்னும் கடுமையான ஆபத்தை விளைவிக்கும் என கூறப்படுகிறது. சுவிஸ் இராணுவத்தின் டெமுனெக்ஸ் என்ற சிறப்பு பிரிவு வெடிமருந்துகளை பாதுகாப்பாக அகற்றுவதற்கும் செயலிழக்கச் செய்வதற்கும் பொறுப்பேற்றுக் கொண்டது. இந்த குழுவில் சிறப்பு பயிற்சி பெற்ற நிபுணர்கள் இருக்கின்றனர். அவர்கள் சம்பவ இடத்திற்கு சென்று பொருட்கள் பாதுகாப்பாக சேகரிக்கப்பட்டு அளிக்கப்படுவதை உறுதி செய்கிறார்கள். சந்தேகத்திற்கு இடமான பொருட்களை ஒருபோதும் தொடவோ அல்லது நகர்த்தவோ கூடாது என்று அதிகாரிகள் பொதுமக்களுக்கு நினைவூட்டுகின்றனர். அவ்வாறான வெடிபொருட்களை நீங்கள் கண்டால் உடனடியாக காவல்துறை அல்லது அவசர சேவைகளை அழைக்க வேண்டும். பாதுகாப்புத்துறை இந்த சம்பவங்களை தொடர்ந்து கண்காணித்து வருகிறது. குறிப்பாக பழைய இராணுவ மண்டலங்களுக்கு அருகிலுள்ள ஹைக்கிங் பாதைகள் போன்ற அதிக ஆபத்துள்ள பகுதிகளில் இராணுவம் பணியாற்றி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. சனிக்கிழமை ஏப்ரல் 12ஆம் தேதியன்று காலை லுசர்ன் மாகாணத்தில் உள்ள எம்என் புரூக்கில் உள்ள எம்என் சென்டர் ஷாப்பிங் மாலுக்குள் ஒரு கும்பல் புகுந்தது. அதிகாலை 4 மணிக்கு பிறகு மனோர் பல்பொருள் அங்காடியில் உள்ள அவசர வழியினை சந்தேக நபர்கள் வலுக்கட்டாயமாக திறந்தனர். உள்ளே நுழைந்ததும் அவர்கள் நகைப்பிரிவுக்கு சென்றனர். அங்கு காட்சிப்பெட்டிகளை உடைத்து பல நகைகள் மற்றும் பிற பொருட்களை திருடிச் சென்றனர். கொள்ளைச் சம்பவத்தினை செய்த பிறகு அந்த குழு விரைவாக அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளது. லுசென் காவல்துறையினர் உடனடியாக ஒரு பெரிய அளவிலான தேடுதல் நடவடிக்கையினை தொடங்கினர். சிறிது நேரத்திற்கு பிறகு எம்என் சுட் மோட்டார் பாதை நுழைவாயிலில் சந்தேகத்திற்கு இடமான வாகனத்தை நிறுத்தினர். காருக்குள் உடைப்புகளுக்கு பொதுவாக பயன்படுத்தப்படும் கருவிகளை அதிகாரிகள் கண்டுபிடித்தனர். வாகனத்தில் இருந்த 3 பேர் சம்பவ இடத்திலேயே கைது செய்யப்பட்டனர். பின்னர் போலீசார் 3 சந்தேக நபர்களின் வீடுகளிலும் சோதனை நடாத்தினர். இருப்பினும் திருடப்பட்ட பொருட்கள் இன்னும் மீட்கப்படவில்லை. கைது செய்யப்பட்ட ஆண்கள் 36, 40 மற்றும் 48 வயதுடையவர்கள் எனவும் அனைவரும் ருமேனிய நாட்டவர்கள் எனவும் தெரிய வந்துள்ளது. விசாரணையாளர்களின் கூற்றுப்படி இந்த கொள்ளையில் ஈடுபட்ட 2 முதல் 3 நபர்கள் இன்னும் தலைமறைவாகவே உள்ளனர் என தெரிவித்துள்ளனர். மேலும் தலைமறைவாகியுள்ளதாக கருதப்படும் நபர்களை அதிகாரிகள் தேடி வருகின்றனர். குறித்த சம்பவம் தொடர்பான விசாரணையை எம்எனில் உள்ள அரசு வழக்கறிஞர் அலுவலகம் கையாண்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. சென்ட் காலன் மாகாணத்தில் உள்ள ரெப் டீனில் ஞாயிற்றுக்கிழமை மதியம் ஏப்ரல் 13ஆம் தேதியன்று நிறுத்தப்பட்டிருந்த கார்களை திறக்க முயன்ற 2 இளைஞர்கள் பிடிபட்டனர். சந்தேகத்திற்கு இடமான நடத்தையை கவனித்து ஒரு குடியிருப்பாளர் போலீசாருக்கு வழங்கிய உடனடி தகவலை அடுத்து போலீசார் விரைவாக செயல்பட்டு 2 சந்தேக நபர்களையும் கைது செய்துள்ளனர். மாலை 4:30 மணியளவில் நிறுத்தப்பட்டிருந்த கார்களை சுற்றி சந்தேகத்துக்கு இடமான முறையில் நடந்து கொண்டதாக 2 நபர்கள் தொடர்பாக அவசர சேவைகளுக்கு தகவல் கிடைத்தது. கண்டோனல் காவல்துறையின் ரோந்து படையினர் சம்பவ இடத்திற்கு வந்து அருகில் இருந்தவர்களின் உதவியுடன் 2 சந்தேக நபர்களையும் கண்டுபிடித்தனர். அவர்கள் 16 மற்றும் 19 வயதுடைய அல்ஜீரிய நாட்டவர்கள் என்பது தெரிய வந்துள்ளது. கைது நடவடிக்கையின் போது 19 வயது சந்தேக நபர் ஆக்ரோஷமாக நடந்து கொண்டு ஒரு போலீஸ் அதிகாரி மீது எச்சில் துப்பியுள்ளார். பின்னர் காவலில் இருந்தபோதும் மற்றொரு அதிகாரியின் கையையும் கடித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருவரும் குற்றச்சாட்டுகளை எதிர்கொள்ள நேரிடும் எனவும் மேலும் சென்ட் காலன் மாகாணத்தின் அரசு வழக்கறிஞரிடம் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. அதிகாரிகள் அவர்களின் வசிப்பிட நிலைமையை மதிப்பாய்வு செய்து வருகின்றனர். மேலும் வெளிநாட்டு பிரஜைகள் சட்டத்தின் கீழ் கூடுதல் சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டுமா என்பதை குடிவரவு அலுவலகம் மதிப்பாய்வு செய்து வருகின்றது. திருட்டு முயற்சி மட்டுமல்லாது மேலதிகமாக 19 வயது இளைஞன் வன்முறை நடத்தை மற்றும் பொது அதிகாரிகளை அச்சுறுத்தியமை தொடர்பாகவும் மேலும் குற்றச்சாட்டுகளை எதிர்கொள்வான் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. சூரிச்சின் மாவட்டம் 4 ஏப்ரல் 13 ஞாயிற்றுக்கிழமையன்று அதிகாலையில் ஒரு கொள்ளைச் சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. பலர் இருவரை தாக்கி கொள்ளைச் சம்பவத்தில் ஈடுபட்டதாகவும் சம்பவம் நடந்த சிறிது நேரத்திலேயே சூரிச் நகர காவல்துறையினர் 2 சந்தேக நபர்களை கைது செய்துள்ளதாகவும் சூரிச் கண்டோனல் காவல்துறை அறிவித்துள்ளது. பெக்கர் அன்லாக்க பூங்காவில் அதிகாலை 1 மணியளவில் இந்த கொள்ளைச் சம்பவம் இடம்பெற்றுள்ளது. அடையாளம் தெரியாத நபர்கள் குழு 2 நபர்களை அணுகி திடீரென அவர்களை உடல் ரீதியாக தாக்கத் தொடங்கியது. தாக்குதலின் போது பாதிக்கப்பட்டவர்களில் ஒருவரிடமிருந்து பல தனிப்பட்ட பொருட்களை அவர்கள் திருடிச் சென்றுள்ளனர். கொள்ளையினை மேற்கொண்ட பிறகு சந்தேக நபர்கள் சம்பவ இடத்தை விட்டு தப்பியோடியுள்ளனர். பாதிக்கப்பட்டவர்கள் 24 வயதுடைய ஸ்பானிஷ் நாட்டவரும் கியூபாவைச் சேர்ந்த 25 வயது இளைஞரும் என தெரிய வந்துள்ளது. பாதிக்கப்பட்டவர்கள் சிறிய காயங்களுக்கு உள்ளானமையினால் உதவிக்காக காவல்துறையினை தொடர்பு கொண்டுள்ளனர். பாதிக்கப்பட்டவர்கள் வழங்கிய விரிவான விளக்கங்களுக்கு அமைவாக அருகிலுள்ள போலீஸ் ரோந்து பிரிவினர் புகாரளிக்கப்பட்ட தோற்றங்களுடன் பொருந்தக்கூடிய 2 ஆண்களை அடையாளம் கண்டுபிடிக்க முடிந்தது. 18 மற்றும் 19 வயதுடைய ஆப்கானிஸ்தான் நாட்டவர்களை போலீசார் கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட 2 நபர்களும் அதே இரவில் வேறு குற்றச்செயல்களில் ஈடுபட்டிருக்கலாமா என்றும் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். சிறிய விளம்பர இடைவேளையினை தொடர்ந்து மேலதிக செய்திகள் தொடரும்.
உங்கள் வணிகத்திற்கு உதவி தேவைப்படுகிறதா? எங்களிடம் தீர்வுகள் இருக்கின்றன. கணக்கியல், வரி விதிப்பு, ஊதிய நிர்வாகம் உள்ளிட்ட சேவைகள் உங்கள் வாழ்க்கையை எளிதாக்கும். வணிக ஆலோசனை முதல் நிறுவன கலைப்பு வரை அனைத்தையும் நாங்கள் கையாள்கிறோம். இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். PR accounting and controlling. தொடர்புகளுக்கு 0762 000 483. VTS Finance GmbH. சகல விதமான காப்புறுதிகள் மற்றும் வீடு வாங்க விற்க, வீட்டுக்கடன், தனிநபர் வங்கிக் கடன், வீடுகளை வைத்து பெறப்படுகின்ற கடன், வேறு வங்கியில் நிராகரிக்கப்பட்டவர்களும் எம்மிடம் விண்ணப்பிக்கலாம். நீங்கள் சொந்த வீட்டு உரிமையாளரா? மின்சார கட்டணம் சேமிக்க வேண்டுமா? உங்களுக்கு தரமான முறையில் சோலார் போட்டி தரப்படும். விசேட சலுகையாக நீங்கள் தவணை முறையில் பணம் கட்டலாம். VTS Finance GmbH.
ஜூரிச்சை தளமாக கொண்ட ஒரு சிறிய சுவிஸ் விமான நிறுவனமான சேர் ஏர்லைன்ஸ் ஏப்ரல் மாத இறுதியில் அதன் அதிகாரப்பூர்வ விமான குறியீட்டை மாற்றவுள்ளதாக அறிவித்துள்ளது. தற்போது இந்த விமான நிறுவனத்தின் IATA குறியீடு GM மூலம் அறியப்படுகிறது. ஏப்ரல் 29, 2025 முதல் அதற்கு பதிலாக இது ஷேர் சுவிட்சர்லாந்து என்பதை குறிக்கும் CS என்ற புதிய குறியீட்டின் கீழ் செயற்படும். இந்த மாற்றம் தெளிவாக சுவிஸ் பிராண்டாக அதன் பிம்பத்தை வலுப்படுத்தும் விமான நிறுவனத்தின் முயற்சியினை பிரதிபலிக்கின்றது. இது சுவிஸ் எடல்வைஸ் மற்றும் ஹெல்விட்டியா ஏர்வைஸ் போன்ற பிற நன்கு அறியப்பட்ட சுவிஸ் கேரியர்களுடன் மிக நெருக்கமாக இணைகிறது. சேர் ஏர்லைன்ஸ் அளவில் சிறியதாக இருந்தாலும் தற்போது சூரிச்சிலிருந்து 15 வெவ்வேறு இடங்களுக்கும் பெரும்பாலும் ஐரோப்பாவிற்குள் மற்றும் மத்திய தரை கடலை சுற்றியுள்ள இடங்களுக்கும் விமான சேவையினை வழங்குகிறது. விமான நிறுவனத்தின் நிர்வாக குழுவின் உறுப்பினரான ருசிகா பேண்டிக்கின் கருத்தின்படி புதிய குறியீடு ஒரு தொழில்நுட்ப புதுப்பிப்பை விட அதிகம் எனவும் இது நிறுவனத்தின் மதிப்புகள் மற்றும் சுவிட்சர்லாந்தினுடனான தொடர்பினை குறிப்பதாகவும் தெரிவித்தார். CS குறியீடு விமான நிறுவனத்தின் சுவிஸ் அடையாளத்தின் சின்னமாகும். மேலும் அந்த அடையாளத்தை பயணிகள் மற்றும் கூட்டாளர்களுக்கு மேலும் தெரியும்படி செய்ய உதவும் என்றும் அவர் குறிப்பிட்டார். இந்த மாற்றம் தினசரி செயற்பாடுகள் அல்லது வாடிக்கையாளர்களின் முன்பதிவுகளில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது என்றாலும் நிறுவனத்தின் பிராண்டிங் மற்றும் நீண்டகால உத்திக்கு இது ஒரு முக்கியமான படியாக கருதப்படுகிறது. பயணிகள் இன்னும் விமானங்களை முன்பதிவு செய்து வழக்கம் போல் பயணிக்க முடியும். ஆனால் டிக்கெட்டுகள், போர்டிங் பாசுகள் மற்றும் விமான அட்டவணைகளில் புதிய குறியீடு தோன்றுவதை கவனிக்க தொடங்கலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் நாட்களில் சுவிட்சர்லாந்தின் சில பகுதிகளில், குறிப்பாக மேல் வலாய்ஸ் பகுதிகள் கடுமையான வானிலையை எதிர்கொள்ளும் என்று எதிர்ப்பு கூறப்பட்டுள்ளது. கனமழை மற்றும் பனிப்பொழிவு, வெள்ளம் என்பன நிலச்சரிவுகள் மற்றும் பிற ஆபத்தான நிலைகளுக்கு வழிவகுக்கும். வானிலை மற்றும் காலநிலைக்கான கூட்டாட்சி அலுவலகமான மெட்டியோ சுவிஸின் வானிலை ஆய்வாளர்கள் தெற்கு சிமலான் மற்றும் சாஸ் பள்ளத்தாக்கு பகுதிகளுக்கு உயர்மட்ட எச்சரிக்கையினை வெளியிட்டுள்ளனர். இந்த எச்சரிக்கை செவ்வாய்க்கிழமை மாலை 6 மணி முதல் வியாழக்கிழமை மாலை 6 மணி வரை பொருந்தும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேட்டர் பள்ளத்தாக்கு மற்றும் பின் பள்ளத்தாக்கு போன்ற அருகிலுள்ள பள்ளத்தாக்குகளும் ஆபத்தில் உள்ளன. இந்த பகுதிகள் இரண்டாவது மிக உயர்ந்த எச்சரிக்கை நிலைக்கு உட்பட்டவை. மலைப்பகுதிகளில் மழைப்பொழிவு பனியாக பெய்யும் அதே சமயம் தாழ்வான பகுதிகளில் கனமழை பொழியும் எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. 1800 மீட்டருக்கு மேல் உயரமான பகுதிகளில் 60 முதல் 180 சென்டிமீட்டர் வரை பனி பெய்யக்கூடும் என்று மெட்டியோ சுவிஸ் மதிப்பிட்டுள்ளது. தாழ்வான பகுதிகளில் 150 முதல் 250 மில்லிமீட்டர் மழை பெய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த அளவுகள் குறிப்பிடத்தக்க திடீர் வெள்ளம் மற்றும் நிலச்சரிவு அபாயத்தை அதிகரிக்கும். குறிப்பாக செங்குத்தான சரிவுகளில் இவ்வாறான ஆபத்தான நிலை காணப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை டெசினோ பகுதி பிரதான புயல் மண்டலத்துக்கு வெளியே இருந்தாலும் அதுவும் பாதிக்கப்படும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வானிலை ஆய்வாளர்கள் லூகோ பன்சியாரோ செய்தி நிறுவனமான வானிலை ஆய்வாளரான லூகா பன்சியேரா செய்தி நிறுவனமான கீஸ்டோன் எஸ்டிஏவிடம் குறிப்பிடுகையில், டெசினோவின் சில பகுதிகளில் அதிக மழை பெய்யும் என்று எதிர்பார்க்கப்படுவதாகவும் மண்டலத்தின் கிழக்கு பகுதிகளில் 80 மில்லிமீட்டர் வரை மழை பெய்யக்கூடும் எனவும் அதே நேரத்தில் மாக்கியா பள்ளத்தாக்கில் 180 மில்லிமீட்டர் வரை மழை பொழியக்கூடும் எனவும் தெரிவித்தார். குறிப்பாக மலைப்பகுதிகள் அல்லது ஆறுகள் மற்றும் ஓடைகளுக்கு அருகிலுள்ளவர்கள் மிகவும் கவனமாக இருக்குமாறு அதிகாரிகள் மக்களை எச்சரிக்கின்றனர். மலையேறுபவர்கள், ஓட்டுநர்கள் மற்றும் குடியிருப்பாளர்கள் தகவல் அறிந்தவர்களாக இருக்கவும் ஆபத்தான பயணங்களை தவிர்க்கவும் உள்ளூர் பாதுகாப்பு வழிமுறைகளை பின்பற்றவும் அறிவுறுத்தப்படுகின்றனர். துப்பாக்கியை காட்டி வழிப்போக்கர்களை மிரட்டியதாக கூறப்படும் நபர் பற்றிய முறைப்பாட்டை தொடர்ந்து ஏப்ரல் 14 திங்கட்கிழமை அன்று அப்பென்சல் அவுசர்கோடன் மாகாணத்திலுள்ள ரூட் நகராட்சியில் ஒரு போலீஸ் நடவடிக்கை இடம்பெற்றது. இச்சம்பவம் குறித்து ஞாயிற்றுக்கிழமை மாலை கண்டோனல் அவசர அழைப்பு மையத்துக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. உடனடியாக கண்டோனல் போலீஸ் படைகள் வெளியேறி பாதிக்கப்பட்ட பகுதியில் சோதனை நடவடிக்கைகளை மேற்கொண்டனர். இருப்பினும் சந்தேகத்திற்கு இடமான எந்த நபரையும் அவர்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை. இரவிலும் மறுநாள் காலையிலும் மேற்கொள்ளப்பட்ட தீவிர தேடுதல் வேட்டையினை தொடர்ந்து குற்றவாளி கண்டுபிடிக்கப்பட்டுள்ளார். இதன் பின்னர் திங்கட்கிழமை காலை 26 வயதான சுவிஸ் குடிமகன் ஒருவன் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சோதனையின் போது அவரிடமிருந்து பல ஆயுதங்கள் மீட்கப்பட்டுள்ளன. அதிகாரிகளின் கூற்றுப்படி அந்த நபர் மிகவும் மோசமான உடல்நிலையில் இருப்பதாகவும் மருத்துவ பரிசோதனைக்கு பிறகு மருத்துவ அதிகாரிகளினால் நலன்புரி நிலையத்திற்கு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். இதுவரை கிடைத்த கண்டுபிடிப்புகளின்படி அவருடைய நடத்தையில் பயங்கரவாத அல்லது இனவெறி பின்னணி இருப்பதற்கான எந்த ஆதாரமும் இல்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர். அவர் தனிப்பட்ட ரீதியில் மன ரீதியாக பாதிக்கப்பட்டவர் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. குற்றம் சாட்டப்பட்டவர் அப்பென்சல் அவுசர்கோடன் அரசு வழக்கறிஞர் அலுவலகத்தில் புகார் அளிக்கப்படுகிறார். சம்பவத்திற்கான சரியான காரணம் மற்றும் சூழ்நிலைகள் குறித்து விசாரணைகள் தொடர்ந்து இடம்பெற்று வருகின்றன. துர்கா மாகாணத்தில் ஏப்ரல் 14 அன்று திங்கட்கிழமை காலை டீசன்ஹோஃபனில் கடுமையான போக்குவரத்து விபத்து ஒன்று ஏற்பட்டது. ஹூப்திராச 13 காலை 10:30 மணிக்கு பிறகு ஒரு கார் எதிரே வந்த டெலிவரி வேன் மீது நேருக்கு நேர் மோதி இந்த விபத்து சம்பவம் இடம்பெற்றுள்ளது. தற்போதைய தகவலின்படி 41 வயதுடைய பெண் தன்னுடைய காரை ஷப்ஹவுசன் நோக்கி ஓட்டிச் சென்று கொண்டிருந்தார். ஷ்லாட்டிங்கர் ஸ்திராசவுடனான சந்திப்புக்கு அருகில் திடீரென எதிர்பாதையில் வந்து அவள் 68 வயது முதியவர் ஓட்டிச் சென்ற டெலிவரி வேன் மீது நேருக்கு நேர் மோதினார். விபத்தில் ஓட்டுநருக்கு மிதமான காயம் ஏற்பட்டது. விபத்து நடந்த இடத்திற்கு அவசர சேவைகள் விரைவாக வந்து மேலதிக சிகிச்சைக்காக அவரை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். அதிர்ஷ்டவசமாக பின்னிருக்கையில் அமர்ந்திருந்த அவருடைய மகனுக்கும் வேனின் ஓட்டுநருக்கும் காயம் ஏற்படவில்லை. இரண்டு வாகனங்களும் குறிப்பிடத்தக்க பொருள் சேதத்தை சந்தித்தன.
காவல்துறையினர் சேதம் பல்லாயிரக்கணக்கான பிராங்குகள் என மதிப்பிட்டுள்ளனர். விபத்துக்கான சரியான காரணம் குறித்து துர்காவ் கண்டோனல் போலீசார் தற்போது விசாரணைகளை நடாத்தி வருகின்றனர். உதாரணமாக மருத்துவ அவசர நிலை, ஓட்டுநர் பிழை அல்லது சாலையின் நிலை போன்ற வெளிப்புற தாக்கங்கள் ஒரு பங்கை கொண்டிருந்தனவா என்பது தொடர்பாகவும் விபத்து குறித்து விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. பாதிக்கப்பட்ட சாலையின் ஒரு பகுதி விபத்து நடந்த நேரத்தில் மூடப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. கடந்த 2024ஆம் ஆண்டில் சுவிட்சர்லாந்தில் முட்டைகளின் பயன்பாடு அனைத்து முந்தைய வருடங்களையும் மிஞ்சி புதிய சாதனையினை நிலைநிறுத்தியுள்ளது. சுவிட்சர்லாந்து விவசாய அலுவலகம் இத்தகவலை வெளியிட்டுள்ளது. கடந்த 2014ஆம் ஆண்டு 1.78 பில்லியன் முட்டைகள் விற்பனை செய்யப்பட்டுள்ளது. இது கடந்த வருடத்தை விட 5.7% அதிகம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொரோனா காலத்தில் விற்பனை மிக அதிகமாக இருந்தபோதும் இந்த புதிய எண்ணிக்கை அதை விட மிஞ்சியுள்ளது. இந்த உயர்வுக்கு முக்கிய காரணமாக மக்கள் தொகை உயர்வு மற்றும் தலைமுறை மாற்றங்களால் ஒருவருக்கு ஒரு ஆண்டுக்கு உள்ளூர் சராசரி பயன்படுத்தும் முட்டைகளின் எண்ணிக்கை 197.7ஆக உயர்ந்துள்ளது. சுவிட்சர்லாந்தின் மக்கள் தொகை தற்போது சுமார் 9 மில்லியனையும் எட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. உள்நாட்டு முட்டை உற்பத்தி 2024இல் 2.8% உயர்ந்து 1.12 பில்லியன் முட்டைகளாக இருந்தாலும் முழுமையான தேவையினை பூர்த்தி செய்ய இதுவரை போதுமான முட்டைகள் இல்லை என்றும் தெரிவிக்கப்படுகிறது. இப்போது உள்ளூர் உற்பத்தி சந்தையில் உள்ள தேவையின் 62.5% மட்டுமே பூர்த்தி செய்கின்றது. எஞ்சியவை நெதர்லாந்து, இத்தாலி, ஜெர்மனி மற்றும் பிரான்ஸ் ஆகிய நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தின் நாணய அலகான சுவிஸ் பிராங்கின் பெறுமதியில் சற்று சரிவு பதிவாகியுள்ளது. யூரோவுக்கு எதிரான சுவிஸ் பிராங்கின் மதிப்பில் இவ்வாறான சரிவு நிலை பதிவாகியுள்ளது. அமெரிக்காவால் விதிக்கப்பட்ட வரி சூழ்நிலைகளால் கடந்த வாரம் பண பரிவர்த்தனை சந்தையில் கணிசமான அதிர்வலைகள் ஏற்பட்டன. அதே நேரத்தில் அமெரிக்க டாலர் பலம் குன்றி சுவிஸ் பிராங்க் பாதுகாப்பான மதிப்பு பொருளாக முதலீட்டாளர்களினால் தேடப்பட்டது. வணிகவியல் வல்லுநர்களின் கூற்றுப்படி சுவிஸ் பிராங்கின் வேகமான மதிப்பு உயர்வு சுவிஸ் மத்திய வங்கிக்கு சிக்கலானதாக இருக்கக்கூடும். இந்த வேகத்தில் மதிப்பெழுச்சி தொடராவிட்டால் மத்திய வங்கி தற்போதைக்கு பெரிய அளவில் சந்தையில் தலையீடு செய்ய வாய்ப்பில்லை என்று நிதி வல்லுநர்கள் தெரிவித்தனர். இதேவேளை மத்திய வங்கி ஜூன் வரையிலும் காத்திருக்காமல் விரைவில் வட்டி விகிதத்தை குறைக்கும் வாய்ப்பு அதிகமாகவே உள்ளது. இதோடு வெளிநாட்டு பரிவர்த்தனை சந்தையில் பெரிய அளவில் தலையீடுகளும் எதிர்பார்க்கப்படுகின்றன. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் தொடர்ச்சியான இது போன்ற செய்திகளை அறிந்து கொள்ள சுவிஸ் தமிழ் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.